அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to N F Lifestyle. Hi guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒரு டே இன் my life கூட சொல்லலாம். இன்றைக்கி லன்ச் வந்து என்ன ப்ரிப்பேர் பண்ணுறாங்கிறத கூட ஷேர் பண்ணுறேன். சொரைக்காய் வேக வைக்க போகிறேன். அதில் உப்பு, மஞ்சத்தூள், பெருஞ்சீரகத்தூள், பச்சைப்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு பல்லு பூண்டும் சேர்த்துட்டு இதை லைட்டாக வேக வச்சு எடுத்துக்குவோம். ஒரு விசில் விட்டாலே போதும், நல்லா சாஃப்டாக வெந்துடும் சொரைக்காய். இது ஒரு சைடு இருக்கட்டும். நம்ம வந்து அடுத்து வந்து இது Rasam செய்கிறதுக்கு ரெ ரெடி பண்ணிக்கலாம். வீட்டில் சுத்தமாக கடுகு இல்லை, நம்ம கவனிக்காம விட்டேன். இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம இது போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ பூண்டு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். நிறைய பேர் வந்து பூண்டு மசாலாலாம் இடிச்சிட்டு அப் தனியாக கரைச்சி அப்புறம் செய்வாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் செய்வோம். அதை தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். கொஞ்சம் பூண்டு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம அதை குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். எங்கள் வீடு நாங்கள் நாலு பேர் தானே, ஸோ அதனால் கொஞ்சமாக வச்சா போதும். ஒரு ஒன்றரை தக்காளி தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு தக்காளி நல்லா குழையிற அளவுக்கு வேக வச்சு இப்போ நல்லா கொஞ்சம் குழஞ்சி வெந்திருக்கு தக்காளி. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மசாலா சேர்த்துடலாம். மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், அப்புறம் வந்து கருப்பு மிளகுத்தூள் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ வந்து தேவையான அளவு புளி கரைச்சி அதில் ஊற்றிக்கலாம். நான் வந்து குட்டியான சைஸ் தான் எடுத்திருக்கேன். ஒரு ஹாஃப் லெமன் சைஸ் தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு இந்த மாதிரி ரெண்டு தடவை தண்ணி சேர்த்து கரைச்சி நான் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். உப்பு கொஞ்சம் பத்தில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா நுரைச்சி வருது. லைட்டாக கொதிச்சதுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கொதிக்க வச்சா Rasam நல்லா இருக்காது. எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் செய்வோம். யாரெல்லாம் இந்த மாதிரி செய்வீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து இப்போ சொரைக்காய்க்கு வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். வெந்துருச்சு சொரைக்காவும். இப்போ தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். வெஜிடபிள்ஸ்க்கு மோஸ்ட்லி நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்ப்பேன், கடுகு இல்லை. ஸோ இது பட்டை மிளகா போட்டுட்டு அப்புறமா வந்து பெருங்காயத்தூள், அப்புறம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் ரொம்ப சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. எண்ணெய் உரிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் மோஸ்ட்லி நான் வந்து வெஜிடபிளுக்கெலாம் வந்து சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். கொஞ்சம் கொஞ்சம் தானே யூஸ் பண்ணுறோம், அதனால் அதை யூஸ் பண்ணிக்கிறது. இப்போ இதுவும் ரெடி ஆகிடுச்சி. நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆஃப் பண்ணி வச்சிட வேண்டியதான். இப்போ தண்ணியாக தான் தெரியும், கொஞ்சம் ஆறுச்சுனாக்கா நல்லா திக்காயிடும். உப்பு கொஞ்சம் பத்தலை, அதையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம்.
அடுத்து வந்து நான்வெஜ் இல்லாமல் நமக்கு இன்றைக்கி சாப்பாடு இறங்கியிருக்கு. ஸோ அதனால் இறால் இருந்துச்சு, அதையும் க்ளீன் பண்ணி நம்ம வந்து இறால் மசாலா செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து இறால் வந்து நிறைய பேர் வாங்கவே மாட்டாங்க, ஏன்னாக்கா க்ளீன் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க மாட்டாங்க. இது வந்து ஓரளவு பெரிய அளவு தான் நான் வாங்கியிருக்கேன். ஆனால் சின்னதாக இருந்தாலுமே நீங்கள் இதே மெத்தட்லேயே க்ளீன் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு வந்து மண்டையை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு முதுகில் வந்து இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. நல்லா கடைசி வரைக்குமே நீங்கள் வெட்டிடுங்க. அப்போ தான் வந்து நம்ம கடைசி வரைக்கும் அந்த அழுக்கை வந்து அழகாக எடுக்க முடியும். இப்போ எல்லாத்தையும் வெட்டி முடிச்சாச்சு. பாருங்கள், முதுகில் உள்ள அழுக்கை வந்து ஈஸியாக எடுத்துடலாம். தோலையும் இந்த மாதிரி பிச்சு போட்டுட்டு நீங்கள் முதுகில் உள்ள அழுக்கையும் நம்ம அழகாக எடுத்துடலாம். ஒரு அழுக்கு கூட இருக்காது, ஈஸியாகவும் கழுவி முடிச்சிடலாம். நீங்கள் சின்ன சைஸாக இருந்தாலும் சரி, பெரிய சைஸாக இருந்தாலும் சரி, இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் கழுவி முடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம இறால் மசாலா செய்ய ரெடி பண்ணிவிடுவோம். இது ஓரளவு நல்லா பெரிய இறால் தான் பாருங்கள், நல்லா பெருசாக தான் இருக்குது. சின்ன இறாலாக இருந்தாலுமே ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் இறால் வந்து நம்ம மாதத்துக்கு ஒரு ரெண்டு தடவையாச்சும் நம்ம எடுத்துக்கணும், பிள்ளைங்களுக்கும் கொடுக்கணும், ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஆன்டிபயோட்டிக் அதிகம் இருக்குது. ஸோ கையோடய அது எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டாக்கா நமக்கு வேலையும் முடிஞ்சிடும்னு சொல்லிட்டு தான் கழுவிட்டுருக்கேன். இப்போ இந்த இறால் நம்ம ஆஞ்சோம்ல அந்த தோல் இதெல்லாம் வந்து தனியாக கட்டி போட்டுருங்க. குப்பையிலே சேர்த்து போட்டிங்கன்னா சரியான ஸ்மெல்லாக இருக்கும். அதுவும் உடனே வெளியாக்கிறது பெட்டர். இருந்துச்சுன்னா வீடே வாடடிக்கும். அதுக்கப்புறம் எல்லாம் கழுவியாச்சு. இப்போ சின்ன வெங்காயத்தை வந்து நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இது எத்தனை பேருக்கு இந்த டிப்ஸ் தெரியும்னு தெரியல. தண்ணியில் போட்டு வச்சு நீங்கள் உரிச்சிங்கன்னா கண்ணும் எரியாது, உரிக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பூண்டும் சரி அந்த மாதிரி தான். தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் போட்டு வச்சிங்கனாலே ஈஸியாக உரிச்சிடலாம்.
இப்போ நல்லா ஒரு பெரிய சைஸ் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பத்து பல்லு மாதிரி சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயத்துலேயே செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை உரிக்க அலுப்பாக இருக்குது, அதனால தான் பெரிய வெங்காயமும் அதுவும் கலந்து எடுத்திருக்கேன்.
இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்குவோம். சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் எந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த இறால் மசாலா வந்து நீங்கள் சாம்பார், தயிர் சாதம், Rasam சாதம், அதுக்கப்புறம் பிரியாணி, அது வெஜிடபிள் பிரியாணி, குஸ்கா, அதுக்கெல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நல்லா பெரிய சைஸ் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன்.
தக்காளி வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, அதில் பாதி எடுத்துக்கிட்டேன். தக்காளி ரொம்ப தேவைப்படாது இந்த இறால் மசாலாவுக்கு, கொஞ்சமாக போட்டாலே போதும்.
அதுக்கப்புறம் கருவேப்பிலை ரெண்டு கொத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இறால் மசாலா செய்ய ஆரம்பிச்சிடலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குவோம். தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். தேங்காய் எண்ணெய் செஞ்சிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். அப்புறம் பட்டை மிளகா சேர்த்துட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வெங்காயமும் சேர்த்துக்குவோம். ஸோ லைட்டாக வதங்கட்டும். கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்குவோம். இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகி இஞ்சி பூண்டு பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் குழையிற அளவுக்கு வேக வச்சுக்குவோம். இப்போ வந்து அந்த பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறமா நம்ம இறாலையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்புறமா வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவோம். அப்புறம் மிளகாய்த்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகத்தூள், அப்புறம் பெருஞ்சீரகத்தூள் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணிக்குவோம். மசாலாவில் பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொஞ்சம் கொதிக்க விட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கிரேவி. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த தண்ணி வற்றி நல்லா மசாலா பரண்டு வர வரைக்கும் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருக்கணும். இப்போ நல்லா கொதிக்குது, கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். அப்பப்போ திறந்து நம்ம லைட்டாக மிக்ஸ் மட்டும் பண்ணி விட்டுடலாம், இல்லைன்னா அடியில் பிடிச்சிரும். பண்ணிவிட்டு திருப்பியும் மூடி வச்சிடலாம். இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து நம்ம ரைஸும் குக்கரில் வச்சுருவோம். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இதுவும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துகிட்ருக்கு. இதையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திருப்பியும் மூடி வச்சிடலாம். தண்ணி நல்லா வற்றணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இறால் நல்லா வற்றி நல்லா பரண்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ லாஸ்ட்டாக வந்து மல்லிக்கீரை இருந்துச்சுன்னா நீங்கள் மல்லிக்கீரை போட்டுட்டு மூடி வச்சு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இறால் மசாலா ரெடி. இப்போ நான் வந்து லஞ்ச் சாப்பிட போகிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்லா ஒரு டேஸ்ட்டான ஒரு லஞ்ச் சாப்பிட போகிறேன். அப்புறம் ரைஸ் வச்சுட்டு Rasam ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா கூட்டு வச்சுருக்கோம். எனக்கு வந்து பருப்பு ரசம்னாலே ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தான் இந்த கூட்டை வச்சு நான் சாப்பிட போகிறேன். அப்புறமா இறால் மசாலா வச்சுட்டு இது வந்து முருங்கைக்கீரை வத்தல். நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்சால் நான் கூடிய சீக்கிரமாக ரெசிபி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், இது எப்படி செய்யணுன்ட்டு. இப்போ எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சிட்டு இறால் மசாலாவும் கீரை வத்தலும் வச்சு நம்ம சாப்பிட போகிறேன். இதோட இந்த வீடியோ முடியுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் ஒரு ரெட் ஹார்ட் போட்டுருங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.